Ganga Kitchen இன்றைக்கி சட்டுன்னு ஒரு சாதம் தாங்க. கெஸ்ட்டு வந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பொரியல்லாம் இருக்குது. சரி கொஞ்சம் சாதம் தாளிச்சிடுவோம்னு சொல்லிவிட்டு குக்கரை வச்சாச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். மூணு ஏலக்காய் ரெண்டு லவங்கம் தான். கொஞ்சம் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். நம்ம சட்டுன்னு எப்போவுமே தூங்கிட்டோம்னா ஒரு நாள் லேட் ஆகிடுச்சுன்னா இந்த சாதம் தாளிச்சிக்கோங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். சாதமும் நல்லாயிருக்கும். நம்ம சட்டுன்னு வேலை முடிஞ்சிடுது. வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே இதை செய்யலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சம் புதினா இலை தான் இது. புதினா இலை நிறைய போட வேணாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். அந்த வாசனைக்கு தான் இது. இப்போ நல்லா வதங்கட்டுன்னு நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி மட்டும் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் இதுக்கு கம்மியாக போட்டு தக்காளி கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கணும். அந்த புளிப்பு தன்மை வந்தோன்னா சாப்பாடு நல்லாயிருக்கும். அதனால் நான் தக்காளி அதிகமாக போட்டுருக்கேன், வெங்காயம் கம்மியாக போட்டுக்கிறேன். நீங்களும் அதேமாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ இது கூட உப்பு போட்டுக்கலாம். நான் வெங்காயத்துக்கு உப்பு போடல, சரி தக்காளி கூட போட்டுக்கலாம். இப்போ போட்டு த எப்போவுமே உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். நல்லா வதங்கி நல்லா சாஃப்டாக வரணும் தக்காளி. பாருங்கள், பார்த்திங்களா எவ்வளோ நல்லா வெந்து வந்துருக்கு தக்காளியே. இதுமாரி வந்தால் தான் அந்த சாதத்தோடு நல்லா நல்லா சாதம் உதிரி உதிரியாக வர சொல்ல நல்லாயிருக்கும் இது. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுக்கலாம், அதையும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான் போடுறேன். உங்கள்கிட்ட எந்த வெஜிடபிளுக்கு தான் அது போட்டுக்கோங்க. இது கூட பீட்ரூட்டு கேரட்டு எல்லாமே இதேமாரி போட்டு செய்யலாம், நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம வெறும் மிளகாத்தூள் தான் இது. ஒரு கால் ஸ்பூன் போடுறேன், இது போதும். காரம் வேணும்னா கூட நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, நிறைய தூள் யூஸ் பண்ண வேணாம். இது வெறும் தூள். நம்ம ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம், அதுவும் போதும். நான் பச்சை மிளகா போடலை. இது வரைக்கும் வேணும்னா போதும். காரம் வேணும்னா நீங்கள் ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க, மிளகாத்தூள் கம்மி பண்ணிவிட்டு. இப்போ மீல் மேக்கர் தான் இது, இதையும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் கலந்து கொடுத்துக்கலாம். நான் வெஜிடபிள் தனியாக செய்யலை, எல்லாம் ஒன்றா போட்டு செஞ்சிடறேன். இது சட்டுன்னு செய்கிறமே நினைக்க வேணாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா வதங்கி அது கூட வந்துருப்பாங்க. ஏன்னா அந்த தக்காளி சாறு வந்து அந்த மீன் மேக்கரில் ஊறிச்சுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வதக்கிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் எவ்வளோ அரிசி போட்டேனோ அவ்வளோ தண்ணி வச்சுக்கிறேன். ரெண்டு கிளாஸ் தண்ணி அரிசி போட்டிருக்கேன். நாலு கிளாஸ் தண்ணி, மூணு கிளாஸ் தண்ணி வச்சுக்கிறேன். சாரி, எங்களுக்கு ஒரு அளவு வச்சுருக்கோம், அதிலே ஊற்றி வச்சு தண்ணியை. இப்போ நல்லா சல சலன்னு கொதிச்சு வந்தால் தான் நம்ம அரிசி போடணும். நல்லா கொதிக்குது பாருங்கள்.
இருங்க, போசா காட்டுறேன். பார்த்தீங்களா, நல்லா சல சலன்னு கொதிக்குதா? இதுமாரி நல்லா கொச்சி வந்தால் தான் நம்ம அரிசி போடணும். அப்போ தான் அந்த சாதமும் அரிசியும் சாதம் நெல் வெந் வெந்து வர சொல்ல நல்லா சாஃப்டாக இருக்கும். சாதம் மெத்து மெத்துன்னு இருக்கும். இப்போ இது நல்லா கொஞ்சம் கொதித்து வந்தோடனே தான் நம்ம மூடணும். அதுக்கு மேலே நம்ம மூடக்கூடாது. கொஞ்சம் நல்லா சல சலன்னு கொதிக்கிட்டோம், நம்ம மூடிடலாம். கொதிச்சிச்சா இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். இது ரெண்டு விசில் வந்தால் போதும். இப்போ ஓப்பன் பண்ணிடலாமா? அப்பாடா, நல்லா வெந்து வந்துச்சு. சாதம் வாசனை தூக்குது பாருங்கள். இது கூட நெய் இருந்தால் ஊற்றிங்க, எங்களுக்கு நெய் பிடிக்கல, அதனால் ஊற்றலை. இப்போ சட்டுன்னு ஒன்றும் இல்லைங்க, ஒரு பக்கோடா வச்சுக்கலாம், ஒரு அப்பளம், இல்லைன்னா வீட்டில் மிச்சர் ஏதாவது இருந்தால் வச்சுன்னு சாப்பிட்டுக்கலாம். எங்கள் கெஸ்ட்டுக்கு நான் இன்றைக்கி மிச்சர் தான் வச்சு சாப்பாடு போட போகிறேன். இப்போ இதை கலந்து கொடுத்து பரிமாறிக்கலாமா? அவ்வளோதான், வாயெல்லாம் பரிமாறியாச்சு. இதுமாரி வேலைக்கு போகிறவங்க, இல்லை ஒரு குழந்தைக்கு லஞ்சு பாக்ஸ் கட்டுறவங்க, இல்லை ஒரு கோயிலுக்கு ஒரு பிரசாதம் கொடுக்கணுன்னா கூட இதுமாரி சட்டுன்னு செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.